சேலம், பிப்ரவரி 10, 2025. தினத்தந்தி செய்திகள். பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை, கைதான ஆசிரியர் பணி நீக்கம். ஆசிரியர் இளையகண்ணு. சேலம், பிப்ரவரி 10. ஏற்காட்டில் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் கைதான ஆசிரியர் பணி நீக்கம் செய்யப்பட்டு உள்ளார். பாலியல் தொந்தரவு. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் விடுதி உடன் அரசு பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் படித்து வருகிறார்கள். இப்பள்ளியில் பெத்தநாயக்கன் பாளையம் நெய்ய மலையை சேர்ந்த இளையகண்ணு, வயது 37 என்பவர் தற்காலிக அறிவியல் ஆசிரியராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் பள்ளியில் SSLC மற்றும் +1 வகுப்பு படிக்கும் 10 மாணவிகளுக்கு ஆசிரியர் இளையகண்ணு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆசிரியர் பணி நீக்கம். இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் சில மாணவிகளை குறிவைத்து அவர்களுக்கு ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்து வந்தது தெரிய வந்தது. இதை அடுத்து ஆசிரியர் இளையகண்ணு மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நேற்று முன்தினம் அவரை கைது செய்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக பழங்குடியினர் நலத்துறைக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதன் பேரில் சேலம் மாவட்ட பழங்குடியினர் நலத்திட்ட அலுவலர் சுகந்தி பரிமளம் துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து கைதான ஆசிரியர் இளைய கண்ணுவை பணி நீக்கம் டிஸ்மிஸ் செய்து உத்தரவு இட்டார். வீட்டிற்கு அழைத்து பாலியல் தொல்லை. இதனிடையே ஏற்கனவே ஏற்காடு நாகலூர் அரசு மாதிரி பள்ளியில் ஆசிரியர் இளையகண்ணு வேலை பார்த்தபோது பள்ளியின் அருகில் வீடு எடுத்து தங்கியுள்ளார். இதனால் அவர் மாணவிகளை வீட்டிற்கே அழைத்து சென்று பாலியல் தொந்தரவு செய்து வந்ததும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதன் பிறகு இளையகண்ணு அந்த பள்ளியில் இருந்து மாறி விடுதியுடன் கூடிய இந்த பள்ளிக்கு பணியில் சேர்ந்து உள்ளார். ஆனால் இங்கும் மாணவிகளை தனியாக அழைத்துச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். பள்ளிக்கு அனுப்ப மறுப்பு. இது ஒரு புறம் இருக்க, ஏற்காட்டில் ஆசிரியர் இளையகண்ணு பணியாற்றிய அந்த பள்ளிக்கு மாணவிகளை அவர்களது பெற்றோர்கள் அனுப்ப மறுத்துள்ளனர். இது பற்றி அறிந்த கல்வித்துறை அதிகாரிகள் மாணவிகளின் பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சேலம், பிப்ரவரி 10, 2025. பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை, கைதான ஆசிரியர் பதவி நீக்கம். ஆசிரியர் இளையகண்ணு.